அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, சென்ற பதிவில் ஒவ்வொரு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவங்கள் தோஷங்கள் நீங்கி நல்ல வளமுடன் வாழ எந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அதனுடைய தொடர்ச்சி சுவாதி நட்சத்திரம் முதல் கொண்டு ரேவதி வரை பார்க்கிருக்கிறோம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எருமைக்கு உணவளிப்பது, மருத மரத்திற்கு நீர் ஊற்றுவதும், தேனீ கூடுகளை பராமரிப்பதும், தினசரி தேன்கூடு படத்தை பார்த்து வருவதும், மருதமலை முருகனை தரிசிப்பதும், தனது காலடியில் கீழ் எருமை மாட்டுடன் இருக்கும் காளி தேவியை வணங்குவதும், செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரத்துடன் கூடிய ராகு காலத்தில் நரசிம்ம பெருமாளை வணங்குவது தங்களுக்கு ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்ல வாழ்வு பெறலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் விளாமரம் நட்டு வளர்ப்பதும், செங்குருவி போன்ற பறவைகளுக்கு உணவு அளிப்பதும், புலிமேல் அமர்ந்த ஐயப்பனை வணங்குவதும், மதுரைக்கு அருகே உள்ள திருமோகூர் கஜேந்திர வைபவம், காஞ்சிபுரம் கருட சேவை தரிசனம் செய்வதும், திருச்செந்தூர் கடற்கரையில் சந்தன மலையில் அமைந்திருக்கும் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களும் தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு பெறலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் மான் பொம்மை அல்லது படம் வீட்டில் வைப்பதும், மகிழ மரம் நட்டு வளர்ப்பதும், வானம்பாடி பறவைகளுக்கு உணவு வைப்பதும், ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வணங்குவதும், திருநறையூரில் உள்ள நாச்சியார் கோவில் சென்று பெருமாளுக்கு உடைய கல் கருட வாகன சேவையை தரிசனம் செய்வதும், பிராமணர்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மான்கள் படத்தை அவ்வப்போது பார்த்து வருவதும், திருச்சி அருகே திருப்பராய்த்துறை சென்று சிவபெருமானை வழு வழிபடுவதும், திருவிடந்தை ஊரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி வராக பெருமாளையும் ஸ்ரீ முஷ்ணத்தில் உள்ள ஸ்ரீ பூவராக பெருமாளையும் வணங்கி வர தடைப்பட்ட அனைத்தும் சுப காரியங்களும் இனிதே நிறைவேறும். மூல நட்சத்திரக்காரர்கள் நாய் இனங்களுக்கு துரோகம் இழைக்காமல் பிஸ்கெட் போன்ற உணவு அளிப்பதும், மரா மரம் வளர்ப்பதும், பருந்துகளுக்கு உணவளிப்பதும், பிரதி மூலம் நட்சத்திரத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும், ஸ்ரீ ராமஜெயம் சொல்ல அனைத்து தோஷங்களும் விலகப் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரங்குகளுக்கு பழங்கள் தருவதும், வஞ்சி மர தலங்களுக்கு செல்வதும், கௌதாரி பறவைகளை பார்த்து வருவதும், வருண பகவான் உள்ள கோயில்களுக்கு சென்று வருவதும், தங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் சமேதா அகிலாண்டேஸ்வரி தாயாரை வழிபட்டு வர சகல தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்கி வர குழந்தை பாக்கியமும், கீரிப்பிள்ளை படுத்தி பார்த்து வர நன்மைகளும், பலாமரம் வளர்ப்பதும், வளையான் பறவைகளுக்கு உணவளிப்பதும், ஸ்ரீரங்கத்தில் உள்ள விஸ்வேஸ்வரர் வணங்குவதும், பிள்ளையார்பட்டி பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் உள்பட அனைத்து விநாயகர் கோயில்களுக்கும் சென்று வழங்குவதும், யானைகளுக்கு வாழைப்பழம் வழங்குவதும் சகல நன்மைகளும் தரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரங்குகளுக்கு வாழைப்பழம் வழங்க வேண்டும். வீட்டில் எருக்கு விநாயகர் வைப்பதும், நாரைகளுக்கு உணவளிப்பதும், செவ்வாய் பகவானை வணங்குவதும், ஸ்ரீ லட்சுமி ஐகிரேவர் மற்றும் திருமலை சீனிவாச பெருமாள் உருவம் கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குவதும், சிராவண நட்சத்திரம் மற்றும் ஏகாதசி விரதம் இருப்பதும் தங்களது அனைத்து நன்மைகளும் பெற்றுத்தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அத்ரவன், அனிகலன், அனலன், ஆபன், சோமன், துருவன், பிரித்யூசன், பிரபாசன் ஆகிய அஷ்ட பசுக்கள் வணங்குவதும், சிங்கம் உருவம் கொண்ட படங்களை பார்ப்பதும், வன்னிமர தலங்கள் சென்று வணங்குவதும், பொன்வண்டு பார்ப்பதும், அனந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதும், சப்த கன்னியர்களை வணங்குவதும் தங்கள் வாழ்க்கையில் மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் காக்கைக்கு அன்னமிட்டு முன்னோர்களை வழிபட வேண்டும். குதிரைகளுக்கு கொள்ளு தருவதும், கடம்ப மரம் தலவிருட்சமாக கொண்ட குளித்தலை கடம்பவனேஸ்வரர் வணங்குவதும், திருப்பைஞ்சலி சென்று யம தர்மராஜாவை வணங்குவதும், எருமை மாட்டிற்கு அவ்வப்பொழுது அகத்திக்கீரை தருவதும், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்வதும் தங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும், சிங்க வாகனத்தில் இருக்கும் காளி தெய்வத்தை தெய்வத்தை வணங்குவதும், உள்ளான் பறவைகளுக்கு உணவளிப்பதும், சித்தர்கள் ஜீவசமாதிகளுக்கு அமாசை பௌர்ணமி நாட்களில் சென்று வர வழிபட்டு வர தங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் பெற்று வாழலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பசுபதீஸ்வரர் மற்றும் பசுக்களை வணங்குவதும், வேப்ப மரம் வளர்த்து வருவதும், கோட்டான் பறவைகளுக்கு உணவளிப்பதும், தங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் கோபூஜை செய்வதும், மக்கள் பசுக்கள் வழிபட்ட சிவாலயங்கள் சென்று வழிபடுவதும், காமதேனு கோயில்களுக்கு செல்வதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து இடர்களையும் நீக்கி வாழ்வில் புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இறுதியாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள் யானைக்கு வாழைப்பழம் கரும்பு வழங்குவதும், சிவபெருமானுக்கு இலுப்பை எண்ணெயால் தீபம் ஏற்றுவதும், தங்கள் பிறந்த தமிழ் மாதம் ஜென்ம நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ரங்கநாதர் மற்றும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபட தங்கள் வாழ்வில் வசந்தம் உண்டாகும். ஆகவே மேற்கொண்ட ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கொண்ட செய்ய வேண்டிய தானங்களையும் கோயில் தரிசனங்களையும் செய்து வாழ்வில் வளமுடன் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.